THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பிரபல பழம்பெரும் நடிகர் ஆனந்தனின் மகளான நடிகை சாந்தி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஒரியா உள்ளிட்ட மொழிகளில் கவர்ச்சி நடனமாடி அதன் மூலம் disco shanthi என்று அழைக்கப்பட்டார். வறுமையின் காரணமாக ஏழு வயதில் சினிமாவிற்கு வந்த இவர் முதலில் நடிகையாக rajinikanth, kamalhassan உள்ளிட்டவர்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அதனால் தொடர்ந்து நடிப்பு கை கொடுக்காததால் ஐட்டம் பாடலுக்கு நடனமாடுவதை கெரியராக மாற்றிக்கொண்டார். தெலுங்கு நடிகர் ஸ்ரீஹரியை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சினிமாவிலிருந்து விலகியிருந்த இவர் தற்போது பேட்டி ஒன்றில் குடிக்கு அடிமையானதை குறித்து பேசியுள்ளார். அதில், என் கணவர் இறந்த பிறகு எனக்கு வாழ பிடிக்கவில்லை. தினமும் அவரை நினைத்து தூக்கம் வராத காரணத்தால் தான் குடிக்கத் தொடங்கினேன். பின்பு அது எனக்கு பழகிவிட்டது. அப்படியே குடித்து குடித்து என் உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. அந்த நிலையில் என் இரு மகன்கள் என்னிடம் வந்து இந்த குடியை நிறுத்துமாறு கண்ணீர் விட்டு அழுதார்கள். மனம் தாங்க முடியாமல் குடிப்பதை நிறுத்திவிட்டேன் என்று அந்த பேட்டியில் கூறியுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.